அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இந்த பதிவில் பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட், ஸோ அவங்களுக்கு வந்து நிறையா சந்தேகங்கள் வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ பிஎஸ்டிஎம் உண்டா, ஸோ ஓப்பன் கோட்டாவில் வந்து எப்படி எழுதுறது, நான் ஓப்பன் கோட்டாவுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன், எப்படி சார் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நான் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா உங்களுக்கு டவுட்ஸு. ஃபிசிக்கல் உண்டா, எக்ஸாம் என்ன பேட்டர்னில் இருக்கும், அப்படிலாம் நிறையா டவுட் வருது உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு கிளியரன்ஸ் வந்துங்க. இன்னமும் நம்ம வந்து பேட்டர்ன் எப்படி, சிலபஸ் என்ன, அதெல்லாம் தே தெரிஞ்சுட்டு கூடாது, நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் கேட்ட கோட்டா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா படிக்கிறதே விட்டுட்டீங்க நீங்கள், நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா படிங்க. ஃபிசிக்கல் வந்து நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு கண்டிப்பாக ஓட போகிறீங்க. கூடுதலாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ரோப் ஏறுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லாங் ஜம்பு இதெல்லாம் சிங்கிள் ஸ்டார் எடுத்தால் கூட போதும். ஃபோர் ஹண்ட்ரடில் நீங்கள் டபுள் ஸ்டார் எடுத்துட்டீங்க, ஒரு பன்னிரெண்டு மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஃபிசிக்கல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறது அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரிட்டன் மார்க் ரிட்டனில் மார்க் கொஞ்சம் அதிகமாக எடுத்து கூட எடுங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் போலீஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் ஆன்லைன் எடிட் ஆப்ஷன், ஆன்லைனில் உங்களுக்கு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா N S S and N C C certificate upload பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவும் நீங்கள் எலிஜிபிள். அடுத்தது பிஎஸ்டிஎம் உங்களுக்கு உண்டா அப்படின்னா பிஎஸ்டிஎம் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஏன் அப்படின்னா பிஎஸ்டிஎம்மில் ஒரு புது ரூலே என்ன அப்படின்னா ஆல்ரெடி ஜாப்பில் இருக்காங்களா அவங்க மறுபடியும் பிஎஸ்டிஎம் வச்சு அடுத்த ஜாப்புக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிசல்ட்லேயே பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. அடுத்தது நீங்கள் இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, departmental candidates will also eligible for special mark. So நீங்கள் டியூட்டி மீட், நேஷ்னல் டியூட்டி மீட்டில் போய்ட்டு அவார்டு வாங்கியிருக்கீங்க, ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் வந்து ஸ்பெஷல் மார்க்கில் வராது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துருக்காங்க பாருங்க, five years of service consider for both open and department quota, even if they applied only under open quota, provided they submit the N O C in prescribed format. Department quotaவுக்கான prescribed formatல நீங்கள் N O C submit பண்ணீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேவா? அடுத்தது நமக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவும் எலிஜிபிள் ஆகுது. Necessary eligibility and valid certificate, அந்த அஞ்சு இயர்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கி ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கக்கூடாது. ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டுனா எலிஜிபிள் கிடையாது. டேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள்.
அடுத்தது இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் department candidate also eligible for open quota அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ ஜென்ரலுக்கு கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பொதுவாக ஜென்ரல் ஓப்பன் கோட்டாவில் அறுபத்தி மூணு மார்க் எடுக்கிறாங்க, ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரிட்டன் கட் ஆஃப். டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் அப்ளை பண்ணி அவர் அறுபத்தி மூணு மார்க் எடுக்கிறாரு அப்படின்னா இவரை ஃபஸ்ட்டு ஜென்ரலாக தான் ஃபில் பண்ணுவாங்க. இந்த ரிசர்வேஷன் ப்ராப்ளம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரிசர்வேஷன் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, any community, any category, any gender, அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, டாப் மார்க்கு எத்தனை பர்சன்டேஜோ ரிசர்வேஷன் இருக்கோ, தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜில் டாப் மார்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் என்ன பண்ணுவாங்கன்னா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் கொண்டு வருவாங்க. இப்போ ரிட்டன் எக்ஸாமில் பொறுத்தளவுக்கு ரிட்டன் டு ஃபிசிக்கல் பார்த்தோம்னா ஒன் is to five கூப்பிடுவாங்க. அப்போ ஒன் is to ஃபைவ்னா கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு இரநூறு டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் உள்ளே வரது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாற்பது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து வேக்கன்சி வந்து இந்த இது மூலிமா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு அதிகமாக இருக்குது வாய்ப்புகள் இருக்குது. அதே ஓப்பன் கோட்டா உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கான இடஒதுக்கீடுலாம் அவங்க இது பண்ண முடியாது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு. நீங்கள் ஃபிசிக்கல் மட்டும் பதினஞ்சு மார்க் எடுக்கிற மாதிரி இருந்தீங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கிறேன் சார், என்னால் இன்றைக்கி ரோப் ஏற முடியும், லாங் ஜம்ப் பண்ண முடியும், ஃபோர் ஹண்ட்ரட் பண்ண முடியும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ண முடியும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ரிட்டர்னில் பாஸ் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஃபிசிக்கலில் பதினஞ்சு அடித்தாவே நீங்கள் எஸ்ஐ நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ எவ்வளோ கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் அறுபது வைக்கிறாங்க. நீங்கள் ஃபிசிக்கலில் பதினஞ்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா கட்டாயம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இன்டர்வியூ எட்டு மார்க் எடுக்கிறதுலாம் அதிகபட்சம் ஒரு எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சில் தான் வந்து நமக்கு வந்து எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சில் தான் நமக்கு வந்து ஃபைனல் கட் ஆஃபே இருக்கும். அப்போ வெற்றியை தீர்மானிக்கிறது இந்த ஃபிசிக்கல் பதினஞ்சு mark plus written exam. So இதில் மார்க் குறைஞ்சாலும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அந்த ஃபிசிக்கலுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் நல்லா ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சேம் எக்ஸாம் தான், லாலாம் கிடையாது. சயின்ஸில் முப்பது கேள்வி உங்களுக்கு, சோசியல்லேருந்து ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது கேள்வி, கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகே சேர்த்து ஒரு பத்து கேள்வி, ஸோ tamil பத்து கேள்வி, இங்கிலீஷ் பத்து கேள்வி, சைக்காலஜி நாற்பது கேள்வி. ஸோ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பது கேள்விகள். நீங்கள் நூற்றி இருபது ப்ளஸ் அடிச்சிட்டிங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ. நூற்றி இருபது ப்ளஸ் அடித்து ஃபிசிக்கல் பதினஞ்சு அடிச்சிங்க அப்படின்னா இன்டர்வியூலாம் ஒரு விஷயமே கிடையாது, கட்டாயம் பாஸ் பண்ணலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் என்ன பண்ணுங்கள், ரெடி ரெடி பண்ணுங்கள். என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கட்டாயம் வாங்கி வச்சுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து என்சிசி சர்டிஃபிகேட் காணா போயிட்டு, என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் காணா போயிட்டு அப்படின்னா நீங்கள் ஸ்கூலில் போயிட்டு போனஃபைட் சர்டிஃபிகேட் மாதிரி அக்னாலஜ்மெண்ட் மாதிரி வாங்கி வச்சு அதை அப்லோட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டாவில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அட் the time உங்களுக்கு வந்து ஏதாவது சார்ஜஸ் வந்துருக்கும், சார்ஜஸ் வந்து கிளியர் பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ஓசி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணுங்கள். So twenty twenty batch two thousand twenty batch வந்து எலிஜிபிளா அப்படிங்கிறது மேக்ஸிமம் வாய்ப்பு குறைவு தான் எலிஜிபிள் ஆகிறதுக்கு. ஏன்னா at the time of notification நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும். உங்களுக்கு அப்போ என்ஓசி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எடிட் ஆப்ஷன் கொடுக்குறதால ஸோ tnusrb பேஸ் பண்ணி தான் tnusrb என்ன மைண்ட் செட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் தர முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் அண்ட் ஓப்பன் கோட்டா கேண்டிடேட்டுக்கு சாதனை டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு நம்ம வந்து லான்ச் பண்ணிடுவோம். ஸோ ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ சிலபஸ் பேஸ் பண்ணி, புக் பேஸ் பண்ணி, ஸ்டாண்டர்ட் வைஸு, புக் பேக்கு, மேலும் அறிந்து கொள்வோம், tamil எலிஜிபிலிட்டி, ஃபுல் டெஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி டோட்டலாக எழுபது தேர்வுகள் நம்ம வந்து கொடுக்குறோம். அதில் இருபது ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும் அந்த டெஸ்ட்டு உங்களுக்கு. இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா thousand five hundred rupees. Eight six one zero double five six double nine four அப்படின்னு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. எவ்வளோ தான் நம்ம செலவழிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வெற்றியை உறுதி செய்வதற்காக நம்ம என்ன பண்ணலாம், கட்டாயம் ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம எழுதி பார்க்கலாம். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாது. தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபுல் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் பாருங்கள், wheretostudy கொடுத்துருப்போம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் கொடுப்போம். ஒவ்வொரு தேர்வுக்கும் study material, one-liner, book back, Tamil எலிஜிபிலிட்டிக்கான material, psychology material எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக ஷேர் பண்ணிவிடுவோம். அதே போல் முழு தேர்வும் உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணி அதுக்கான ஆன்சருக்கையும் உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துருவோம். ஒவ்வொரு தேர்வுலையும் எழுதுகிறப்போ உங்களுக்கு நீங்கள் வேலை பார்த்துட்டே படிக்கிறதுனால டெஸ்ட் எழுத முடியலனாலும் பிரச்சனை கிடையாது. இதில் உள்ள கேள்வி நீங்கள் என்ன பண்ணலாம், மனப்பாடம் பண்ணலாம். ஸோ காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. யார் ஃபிசிக்கல் பதினஞ்சு மார்க் எடுக்க போகிறாங்க அவங்கள வேலைக்கு போக போகிறாங்க. அப்போ வெற்றியை தீர்மானம் செய்ய போகிறது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் என்னன்னு பார்த்தோம்னா ஃபிசிக்கல். ஸோ உமன்ஸை பொறுத்தளவுக்கு இன்னும் நீங்கள் வந்து ஃபிசிக்கலில் நீங்களாம் பதினஞ்சு மார்க் எடுத்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண அவசியம் கிடையாது. கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ ஆகிடலாம். முடியாது எதுவுமே கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சிங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் டிசம்பர் மாதம் எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் டிசம்பர் மாதம் என்ன பண்ணியிருக்கு, எக்ஸாம் வந்திருக்கு. அதே போல் பிப்ரவரி மாதம் நமக்கு ஃபிசிக்கல் இருக்கும். ஸோ டிசம்பர் எக்ஸாம் அப்படின்னா நமக்கு பிப்ரவரியில் ஃபிசிக்கல். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நூற்றி ஐம்பது நாட்களுக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நூற்றி ஐம்பது நாளில் கட்டாயம் நம்மளால் வந்து நம்ம ஃபிசிக்கை மாற்ற முடியுமா அப்படின்னா கட்டாயம் மாற்ற முடியும். ரெகுலராக தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டு, ரன்னிங் எல்லாம் பண்ணாவே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாள் நம்ம உடம்பே உடல் ஃபிசிக்கே மாறிடும். அதுக்கப்புறம் நல்ல முன்னேற்றம் தெரியும். தொடர்ச்சியாக பண்ணணும், டெய்லி ரன்னிங் போகணும். ஸோ எக்ஸாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபது முழு தேர்வுகள் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதியோட முடிச்சிருவோம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் வந்து செல்ஃபாக ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு, ரிவிஷன் பண்ணுறதுக்கான உங்களுக்கு டைமு, ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. வாய்ப்பு வந்து ஒரு முறை தான் வரும். திரும்ப மறுபடியும் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி வருமா? டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் தனியாக இரநூத்தி எழுபது வேகன்சி வருமா? இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வேகன்சி வருமா அப்படின்னா வராது. ஸோ திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னா வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னா இப்போ two thousand twenty three batch இருக்காங்க, அவங்க ஸ்டேஷனுக்கு போவாங்க. அடுத்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேட்ச் அவங்க ஸ்டேஷனுக்கு போவாங்க. ஓரளவுக்கு டேரக்ட் எஸ்ஐ வந்து ஓரளவுக்கு ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து லெவன் பேட்சில் உள்ள எஸ்ஐஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் ஆகணும். சிக்ஸ்டீன் பேட்சில் ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டேஷனில் வந்து வேக்கன்சி வந்து என்ன ஆகும், உருவாகும். ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்களுக்கு ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.